வணக்கம். Thulaam ராசிக்கான April இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். Thulaam ராசிக்காரர்களுக்கு உங்களின் தொழிலைப் பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆறாம் வீட்டில் சூரியன், ராகு, சுக்கிரன் ஆகியோரின் தாக்கத்தால் உங்கள் எதிரிகள் சிலர் உங்களை தொந்தரவு செய்யலாம் மற்றும் பணியிடத்தில் உங்கள் குணத்தை சேதப்படுத்த முயற்சி செய்யலாம். ஆனால் குருவின் பார்வை உங்கள் பதினொன்றாவது, முதல் மற்றும் மூன்றாவது வீடுகளில் இருக்கும். எனவே சரியான புத்திசாலித்தனத்துடன் பொருத்தமான தேர்வுகளைச் செய்வதன் மூலம் உங்கள் எதிரிகளை பயமுறுத்தவும் உங்கள் வேலையை மிகவும் திறம்பட வெளிப்படுத்தவும் முடியும். தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். குரு மற்றும் புதன் ஏழாவது வீட்டில் இருக்கும் மற்றும் மாத தொடக்கத்தில் சாதகமான பலன்களை வழங்கத் தொடங்கும். ஏழாவது வீட்டில் சனியின் முழு அம்சம் இருக்கும். நீங்கள் சரியான முறையில் ஒழுக்கமாக இருந்தால் வணிகத்தில் நல்ல வெற்றியை உங்களுக்கு வழங்கும். ஐந்தாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் கவனம் செலுத்துவதில் சிரமம் ஏற்படும். உங்கள் கவனம் கல்வியில் குறைவாகவும் மற்ற விஷயங்களில் அதிகமாகவும் இருக்கும். இது தேவையான நோக்கங்களை அடைவதில் நீங்கள் பின்தங்கிவிடும். கடின உழைப்பில் கவனம் செலுத்துவதன் மூலமும் உங்கள் செறிவை அதிகரிப்பதன் மூலமும் நீங்கள் தொடங்க வேண்டும். மறுபுறம், பொறியியல் தலைப்புகளுக்கு தயாராகும் இளைஞர்கள் மிகச் சிறந்த முடிவுகளை அடைய முடியும். ஜாதகத்தின் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் இரண்டாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பரஸ்பர தொடர்புகளை மேம்படுத்துவதில் கைகொடுக்கும். இருப்பினும் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே சில மன அழுத்தம் மற்றும் தகராறு ஏற்படலாம். ரியல் எஸ்டேட் வாய்ப்பு அல்லது வீடு கட்டுவது பற்றி சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதற்காக நீங்கள் கவலைப்படுவீர்கள் மற்றும் குடும்ப சூழ்நிலை விரோதமாக இருக்கலாம். செவ்வாய் மற்றும் சனி எதிர்கிரகங்கள் உங்கள் ஐந்தாவது வீட்டில் வசிப்பதன் மூலம் உங்கள் காதல் விவகாரங்களில் இருந்து உங்களை அகற்ற முயற்சிப்பார்கள். இந்த இரண்டு கிரகங்களும் உங்கள் உக்கிரமான உறவை மோசமாக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் நல்லது அல்லது எதிர்மறையான எதையும் பேசுவதைத் தவிர்க்க மாட்டீர்கள். உங்கள் காதலியின் நடத்தையைப் பற்றி நீங்கள் பயங்கரமாக உணரலாம். ஏழாவது வீட்டில் குரு மற்றும் புதன் உங்கள் வாழ்க்கை துணைக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் அறிவையும் ஞானத்தையும் தருவார்கள். நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வீர்கள். வீட்டில் மற்றும் உங்களைச் சுற்றியுள்ள சூழ்நிலைக புரிந்து கொண்டு சரியான முறையில் செயல்படுவீர்கள். இது உண்மையில் உங்களுக்கு உதவும் மற்றும் ஒருவருக்கொருவர் அன்பு மற்றும் பாச உணர்வுகளை வலுப்படுத்தும். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் செவ்வாயும் சனியும் உங்களின் பதினொன்றாம் வீட்டை தெளிவாகப் பார்ப்பதால் வருமானம் உயரும். பணம் உங்களுக்கு விரைவாக வந்து சேரும். குரு உங்களின் முதல், மூன்றாவது மற்றும் பதினொன்றாம் வீடுகளையும் பார்வையிட்டு உங்கள் வருவாயை அதிகரிக்கும். உங்கள் தினசரி வருமானம் போதுமானதாக இருக்கும். இது உங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய அனுமதிக்கிறது. ஐந்தாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் பெயர்ச்சிப்பதால் வயிற்றுக் கோளாறுகள், வளர்ச்சிதை மாற்றப் பிரச்சினைகள் அல்லது செரிமான அமைப்புச் சீரழிவு போன்றவற்றால் நீங்கள் பாதிக்கப்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Viruchigam ராசிக்கான April இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் இந்த மாதம் ஒப்பீட்டளவில் பலனளிக்கும். பத்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் மாதத் தொடக்கத்தில் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து ராகுவுடன் சேர்ந்து கிரகண தோஷங்களை உண்டாக்கும். இந்த ராசியில் சுக்கிர பகவான் தொடர்வார். April ஒன்பது ஆம் தேதி வக்ர புதன் நுழைவார். இது ஒரு தொழில் நகர்வுக்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் வணிகம் முன்னேற்றப் பாதையில் மிகவும் வலுவாக இருக்கும். உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அது புதிய உயரங்களை எட்டும். வெளிநாட்டு முதலீட்டின் விளைவாக உங்கள் நிறுவனம் வலுவடையும் மற்றும் அது அரசாங்கத் துறையின் ஆதரவையும் பெறலாம். நீங்கள் ஏற்கனவே அரசாங்கத்திலோ அல்லது வெளிநாட்டிலோ வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் இந்த நேரத்தில் உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்துவதில் நீங்கள் நல்ல லாபம் ஈட்ட முடியும். ராகு, சூரியன், சுக்கிரன் ஆகியோர் உங்கள் ஐந்தாம் வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். April ஒன்பது ஆம் தேதி புதன் ஐந்தாவது வீட்டிற்குள் நுழைகிறார். உங்கள் புத்தி கூர்மையாக இருக்கும். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்வது சவாலாக இருக்கும். புதன் வக்ர நிலையில் இருப்பதால் நினைவில் வைத்துக் கொள்ள நீங்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். நான்காம் வீட்டிற்கு அதிபதியான சனி அமர்ந்து வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்க தன்னால் இயன்றதைச் செய்வார். ஆனால் மாதத் தொடக்கத்தில் செவ்வாய் அங்கு தங்கியிருப்பது உங்கள் தாயாரின் ஆரோக்கியத்தையும் பாதித்து அமைதியை பறிக்கும். சனி மற்றும் செவ்வாயின் இந்த சேர்க்கை குடும்ப உறுப்பினர்களிடையே டென்ஷன் மற்றும் சச்சரவுகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்படவும். உங்கள் ராசியில் உச்சமாக இருக்கும் சுக்கிரன் உங்களை வெறித்தனமாக காதலிக்க வைப்பார். உங்கள் காதல் உச்சத்தில் இருக்கும். ராகு மற்றும் சுக்கிரன் இணைந்து இந்த சூழ்நிலையை மிகவும் சுறுசுறுப்பாக மாற்றுவார்கள். ஆனால் சூரியனும் இங்கு இருப்பதால் ராகு மற்றும் சூரியனின் சூரிய கிரகண யோகத்தால் உங்கள் துணையின் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். செவ்வாய் மற்றும் ராகுவின் அங்காரக் தோஷம். எனவே உங்கள் துணையுடன் ஒரு நல்ல தொடர்பை பேணுங்கள். விவாதத்தை வளரவிடாதீர்கள். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் இந்த காலம் உங்கள் திருமணத்திற்கு சாதகமாக இருக்கும். இருந்தாலும் மாதத் தொடக்கம் சற்று பலவீனமாகவே இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து ராகு, சுக்கிரன், சூரியன் ஆகியோர் உங்கள் பதினொன்றாம் வீட்டை முழுவதுமாக பார்ப்பார்கள். செவ்வாய் நான்காம் வீட்டில் இருந்து பதினொன்றாம் வீட்டை பார்ப்பார். இது எதிர்காலத்தில் அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும்.
ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் பணத்தை பெறுவதற்கான சக்தி வாய்ந்த மற்றும் கவர்ச்சிகரமான வாய்ப்புகள் இருக்கும். நான்காம் வீட்டில் சனியும் செவ்வாயும் இருப்பதால் நெஞ்சு இறுக்கம் மற்றும் எரியும் உணர்வு ஏற்படலாம். நீங்கள் முதுகுவலியால் பாதிக்கப்படலாம். ஐந்தாம் வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருப்பது வயிற்றுப் பிரச்சனைகளை உண்டாக்கும். உங்கள் உணவு மற்றும் பானங்களை நீங்கள் சரியாக கையாளவில்லை என்றால் நீங்கள் சிக்கலில் சிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான April இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் கேது உங்கள் பத்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் எண்ணங்களை அலைபாய வைக்கும். உங்கள் சிந்தனையில் நிறைவான உணர்வு குறைவாக இருக்கும். நீங்கள் பெறுவது போதுமானதாக இல்லை என்றும் நீங்கள் நம்புவீர்கள். இது மன உளைச்சலுக்கு வழிவகுக்கும். நீங்கள் வேலை செய்ய விரும்ப மாட்டீர்கள் மற்றும் வேலையில் இடையூறுகள் ஏற்படலாம். எனவே உங்கள் வேலையில் மிகவும் கவனமாக இருங்கள், ஏனெனில் ஒரு தவறு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். வணிகர்கள் தங்கள் நிறுவனம் சரியான பாதையில் இருப்பதால் அதை மேம்படுத்த ஒரு வாய்ப்பு கொடுங்கள். உங்கள் நிறுவனத்தில் சில புதிய நபர்களை ஈடுபடுத்துங்கள். இது உங்கள் நிறுவனத்தை வளர்ப்பதில் உங்களுக்கு உதவக்கூடிய புதிய நபர்களை சந்திப்பதை உள்ளடக்குகிறது. இதன் விளைவாக உங்கள் வணிகம் வளர்ந்து முன்னேறும். ஐந்தாவது வீட்டில் இருக்கும் குரு மற்றும் புதன் இரண்டும் உங்கள் புத்திசாலித்தனத்தை சரியான திசையில் செலுத்தும். அறிவாற்றலும் மேம்படும் மற்றும் மனதில் ஆராய்ச்சி உணர்வும் இருக்கும். உங்கள் கடின முயற்சியும் வெற்றி பெறும் மற்றும் நீங்கள் நல்ல கல்வி முடிவுகளை அடையத் தொடங்குவீர்கள். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி மூன்றாம் வீட்டில் செவ்வாயுடன் இணைந்து குடும்பம் மற்றும் குடும்ப விஷயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பரஸ்பர உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகளில் கசப்பு அதிகரிக்கும், உங்கள் அன்புக்குரியவர்களை கசக்கும் மற்றும் உங்கள் உறவுகளை பாதிக்கலாம். குரு மற்றும் புதனின் செல்வாக்கின் கீழ் உங்கள் காதல் வாழ்க்கையை நீங்கள் மிகவும் அனுபவிப்பீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனா உங்கள் பிணைப்பு வலுவடையும். நீங்கள் அறிவையும் நம்பிக்கையையும் ஒருவருக்கொருவர் விவாதிப்பீர்கள், ஆனால் நீங்கள் ஒரு புனித யாத்திரை செல்லலாம். நீங்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாகி பரஸ்பர தலைப்புகள் மற்றும் எண்ணங்களை பரிமாறிக்கொள்வதன் மூலம் ஒருவரையொருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். ஐந்தாம் வீட்டில் உள்ள குருவும் புதனும் மாதத் தொடக்கத்தில் பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் வருமானத்துக்கு பெரிய தடைகள் இருக்காது.
உங்கள் வருமானம் சிரமமின்றி தொடர்ந்து வரும். பண பலன்கள் உண்டாகும். நான்காவது வீட்டில் ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் செல்வாக்கு இருப்பதால் சில முக்கியமான வீட்டு வேலைகள் அல்லது குடும்ப உறுப்பினரின் உடல்நலக் கவலைகளுக்கு பணம் தேவைப்படலாம். இந்த மாதம் ஆரோக்கியத்தில் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் மற்றும் சனியின் தாக்கமும் நான்காம் வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன் ஆகியோரின் தாக்கமும் இருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். உங்கள் கழுத்து அல்லது தோள்களில் விரைப்பு அல்லது வலியை நீங்கள் அனுபவிப்பீர்கள் மற்றும் வலது காதும் பாதிக்கப்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.